சின்னம் பானை சின்னங்க, பானை சின்னம். வளைமாதேவி மக்களின் சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு குரல் கொடுத்த எழுச்சி தமிழரின் அன்பான சின்னங்க பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். இருசக்கரத்தில் வாக வரக்கூடிய இளைஞர்கள் தம் தம்பிகள் சத்தம் போடாமல் கூச்சல் போடாமல் செல்லுங்கள். வாக்கு கேட்டு நாம் வீதியிலே சென்று கொண்டிருக்கிறோம். ஓட்டு சேகரித்து வீதியிலே சென்று கொண்டிருக்கிறோம். எனவே உங்களுடைய அன்பான புனிதமான பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று உங்களை தேடி உங்கள் இல்லங்களை நாடி சிரித்த முகத்தோடு கும்பிட்ட கரத்தோடு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுக்கு இதோட முடியுதா?
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து நிறுத்துங்க.
சரிண்ணா, பாத்துங்க. சரி, வரேன்.
அம்மாபுரம் ஒன்றிய திமுக கழக செயலாளர் அருமை அண்ணன் ராயர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
போலாம், மெதுவா போங்க,
வளமாதேவி
மெதுவா மெதுவா. மதி மதி ஏஎஸ் மதி அவர் எங்க இருக்காரு?
அவர் வருவார், அமைச்சரோட
முன்னாடி முன்னாடி இருக்காரு பாயிண்ட்ல.
இது என்ன பாயிண்ட்?
உங்களுடைய அன்பான சின்னங்க பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வளைமாதேவி மக்களின் அன்பான சின்னமான பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு ஏதோ அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களை தேடி உங்கள் இல்லங்களை நாடி வந்துவிட்டார்கள். அண்ணன் ஏஎஸ் மதியழகன் அண்ணன் மேல ஏறுங்க. அண்ணன் மதியழகன் அண்ணன் ஏறுங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மதியழகன் மேல ஏறுங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. பானை சின்னம் வளைமாதேவி மக்களின் அன்பான சின்னங்க பானை, பானை, பானை. எளிய மக்களின் சின்னம், எளிய மக்களின் சின்னம். நிறுத்துங்க, நிறுத்துங்க. அண்ணன் நிறுத்த சொல்ல நிறுத்துங்க.
இப்படி கூச்சல் போட்டா எப்படி இருப்பா? அமைதியா இருப்பா. வாங்க.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வளையமாதேவி மக்களின் சின்னம், வளையமாதேவி மக்களின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம். இதான் சென்ட்ரா? இதான் சென்டர். மைக்கை நிறுத்துப்பா. ஏய் நிறுத்துப்பா வண்டியா, ஏய் நிறுத்துப்பா வண்டியா, ஏய் அமைச்சர் நிறுத்தினா போந்து. நான் கொஞ்சம் முன்னாடி போங்க. லோக்கல் மைக்கு சேவை ஓகேவா? ரைட்ல போப்பா, ரைட்ல போப்பா, லேடிஸ் நிக்கிறாங்க, ரைட்ல வண்டி போடுவா. லோக்கல் மைக் கொடுக்குறியா? துண்டுதான் துண்டுதான், அப்புறம் போலாம்பா, துண்டு அப்புறம் போடலாம். ஹலோ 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 ஹலோ, இந்த வந்துருச்சு வந்துருச்சு, இந்த வந்துருச்சு, இந்த மைக்கு தான். கேக்குதா? கிளியரா கேக்குதா? கேக்குதா? வளையமாதேவி மக்களின் சின்னம், வளையமாதேவி மக்களின் சின்னம், நமது சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். அன்பார்ந்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் மதியழகன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட மாநில பொறுப்பாளர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் குணசேகரன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களே, வளையமாதேவி கீழ் மேல் கீழ் அம்மன் குப்பம், கருவெட்டி, கத்தாழை ஆகிய பகுதிகளைச் சார்ந்த பொறுப்பாளர்கள் மலர்விழி, ராமகிருஷ்ணன், நல்லாசிரியர் சண்முகம், ஒன்றிய கவுன்சிலர் செல்வராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் செம்புலிங்கம், அப்பா ரவிக்குமார், Ravikumar, T Gunasekaran, Kalaimani, Anandamurugan, Palaniammal Panneerselvam, Karunanidhi, Velmurugan, K Murugan, Mahalingam Ammankuppam, Ramachandran, வளையமாதேவிக்கு ஹரிகிருஷ்ணன், C Selvaraj, Jayaseelan, Congress வட்டார தலைவர் ஜெயசீலன் உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் பொறுப்பாளர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அம்மன்குப்பம் அன்பரசன் சவுந்தரராஜன், மேல்வளையமாதேவி கரிகாலன் தினேஷ், கீழ்வளையமாதேவி சவுந்தர் மதியழகன், வளையமாதேவி முருகவேல் லோகேஸ்வரன், கத்தாழை சுரேந்தர், அப்பா ரவிக்குமார், குறுவட்ட பொறுப்பாளர் சக்திவேல் சதீஷ் செந்தில், மண்டல பொறுப்பாளர்கள் கிளாங்காடு வெங்கடேசன், துணை பொறுப்பாளர் வளையமாதேவி சாமிநாதன், மேலிட பொறுப்பாளர் கூகா பகலவன் புதுவை பாவாணன் மற்றும் நமது தோழமை இயக்கங்களை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புவனகிரிக்கு போய் நான் பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம். நன்றி, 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 நன்றி. சுரேந்தர், காயத்ரி ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் நிலா. நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. அமைதியா அமைதியா கிளம்பி போங்க. யாரும் கூட வராதீங்க. வெற்றிக்கான வேலையை பாருங்க, வெற்றிக்கான வேலையை பாருங்க. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டுக்குள்ளே எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வேங்கையின் மைந்தன் அண்ணன் எம்ஆர்கே அவர்கள் உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை, பானை, வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்கள் வீட்டுக்குள்ளே எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னமான பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மகளிர் உரிமை தொகை பெற்ற திராவிட மாடல் ஆட்சி புகழ உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள்.
போ போ வெளிச்சம் போ. வழிய விடுங்க, வழிய விடு, வழிய விடு, வழிய விடுங்க, வழிய விடுங்க, வழிய விடுங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே,
தம்பி ஓடாதீங்க, ஓடாதீங்கப்பா, வழிய விடுங்க தம்பி.
பானை, பானை,
டூ வீலர் வழிய விடு.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆறு அடிக்காது, ஆறு அடிக்காதீங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே,
டூ வீலர்லாம் ஆறு அடிக்காதீங்கப்பா. ஆறு அடிக்காத வாங்க, பொறுமையா வாங்க, அமைதியா. டூ வீலர்லாம் ஆறு அடிக்காதீங்க, பொறுமையா வாங்க, அமைதியா வாங்க.
பானை, பானை, வெற்றியின் சின்னம் பானை, ஏழைகளின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சத்தம் போடாது,
பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
சத்தம் போடாது. அமைதி, அமைதி.
பானை, பானை.
ஓரம் போ, ஓரம் போ, ஓரம் போங்க.
வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் MRKP அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்.
பானை, பானை, பானை,
உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
பானை, பானை, பானை சின்ன மறந்து விடாதீர்கள். பானை சின்ன அக்கா மறந்துடாதீங்க தம்பி. யாரும் அடிக்காதீங்கப்பா, யாரும் அடிக்காதீங்க, யாரும் அடிக்காதீங்க, கத்தாதீங்க, பொறுமையா போங்க. யாரும் அடிக்கக்கூடாது, கத்தக்கூடாது, பொறுமையா போகணும்.